லே வடா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்ன மாப்பிள்ள, அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து நாலு பேர் வாழ்த்தி பண்ணா அதுக்கு பேரு அரேஞ்ச் மேரேஜ். மம்மி அடிச்சு டேடி மிதிச்சு நாலு பேர் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வலி தாங்க முடியாம கத்தி அதுக்கப்புறம் பண்ணா அதுக்கு பேரு லவ் மேரேஜ். எப்படி மாப்பிள்ள எப்படி அதுவா வருது மாப்பிள்ள? மாப்பிள்ள நான் ஒண்ணு கேட்பேன், பதில் சொல்லுவியா? ம் கேளு. ஒரு பூ மட்டும் வச்சா ரொம்ப வலிக்கும், அது என்ன பூ? என்ன பூ? அதான்டா ஆப்பு. குக்காளி செருப்பு பிஞ்சு போகும் மொக்க ஜொக்க சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கான். சிரிக்கும் போது பின்னாடி என்ன காத்து போகுது. இந்த சடையாண்டி என்னத்தை புடுங்கிட்டு இருக்கான்? அவரு நம்ம தப்பிச்சு போக சாவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. விளங்கிரும். இப்ப எவ்வளவு பத்து வருஷமா சாவி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தோசைன்னு சொன்னா அவங்களுக்கு கன்னிராசி, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும்னு ஒய்யால கண்ணி வச்சு பிடிச்சு கொண்டாந்து கூண்டுல போட்டாங்க. எத்தாடி நல்ல வேற அந்த பெவுல சிம்ம ராசின்னு சொல்லல. சொல்லியிருந்தாமா சிங்கத்துக்கு இறைய பையா. அந்த பேவலுக்கும் கன்னிராசின்னு சொன்னாங்க. அவனையும் கண்ணியை வச்சு பிடிச்சி எந்த கூண்டுல போட்டுதாங்களோ தெரியல. அவன் மட்டும் கையில கிடைச்சான் கடிச்சு துப்பிடுறான் கொய்யால. ம் மொட்டை பஸ் நிறைய சாப்பிட்டோம் போல இருக்கு. பின்னாடி வேற ஏறி பிச்சுக்கிட்டு போகுது. வானத்துல இருந்து தண்ணியை வேற திறந்து விட்டானுங்க. எங்கிட்டாவது ஓடி ஒளிஞ்சிருவோம். எத்தாடி ஓட்டையில இருந்து தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு, ஓடுங்க. ஐயையோ அரைக்குதே அரைக்குது, நம்மளுக்கு வேற தண்ணி போட்டு அலர்ஜி ஆச்சு, அதாவது காப்பாத்துங்க. என்ன நேரத்துல இது ரெண்டத்தையும் பெத்தி தொலைச்சுன்னா தெரியல. நிம்மதியா தூங்க கூட முடியல. சரி படுத்து உறங்கலாம்னு நினைச்சு படுத்தோம்னா நெஞ்சு மேல ஏறி மீசி விளையாடுதுங்க. சரி உட்கார்ந்து தூங்கலாம்னா அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே கிடக்கு. இல்லைன்னா காதையும் மூக்கையும் பிடிச்சு இழுத்து விளையாடுதுங்க. இது பிள்ளைங்களா குட்டி பிசாசுங்க. முதல்ல இதை ஓச்சி தள்ளினாதான் வாழ்க்கையில நிம்மதியா இருக்க முடியும். அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, என்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு கடினமான வித்தை கட்ட போறேன். அப்படியே லெஃப்ட் ஹேண்ட மேல தூக்கணும், அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட மேல தூக்கணும். உங்களுக்காக ரொம்ப கஷ்டமான வித்தை காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க காசெல்லாம் ஒன்றும் தர வேண்டாம், ஏதாவது பழங்கள் இருந்தா கொடுத்துட்டு போங்க. நான் என்ன பெருசா தப்பு பண்றேன் என்னை அடிச்சு வெளியே துரத்துனா அது குக்கரை கொண்டு வர தரையில அடிச்சா வழி தாங்க முடியல. பால் பொங்குது பார்த்துதுங்கன்னு சொன்னா, ஆமா பால் பொங்கும் போது பார்த்துட்டே நின்னேன். அவ சொன்னா தானே செஞ்சேன். அதுக்கு போய் எதுக்கு என்னைய அடிச்சு வெளியே துரத்திட்டா? அன்னைக்கு என்னோட அண்ணா டீ குடுங்கிறதுக்கு பதிலா குடு டீன்ட்டு யாரை பார்த்து டீன்னு சொன்னான்னு விரைவில்னு வளர்த்துட்டா. அன்னையோட சரி, டீங்கிற வார்த்தையை கேட்டாலே பயமா இருக்குப்பா. நம்ம மேல எல்லாரும் காழ்ப்புணர்ச்சியாவே இருக்காங்க. நம்ம நல்லது பண்ணாதே யாருக்கும் பிடிக்க மாட்டேது. நம்ம ஆளை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி ஒரு கவிதை யோசிக்கணும். ஆ வந்துருச்சு. அன்பே, சூரியனை பார்த்தா முதல்ல சூரியகாந்தி, நீ வாயை திறந்தா வரும் வாந்தி, நீ தாண்டி என் பூந்தி. இந்த கவிதையை கேட்டா கண்டிப்பா இம்ப்ரெஸ் ஆயிருவா. செருப்பை கழட்டி அடிக்காம இருந்தா சரிதான். நல்லா தள்ளு ஐலசா, ஏன் இழுத்து தள்ளு ஐலசா. நாங்கெல்லாம் யாரு தெரியுமா? கரண்ட் கம்பியில கதைகள் ஆடுவோம்ல. எப்படி? ம்? பக்கத்து தெருல வர பவர் கட்டுனாங்களே என்னன்னு பாத்துருமா?
ம் ஐயோ, என்னடா இது, கையெல்லாம் ஒரே சொறி சரங்கா இருக்கு. சொரிஞ்சா வெள்ளை வெள்ளையா பொங்கலுக்கு கோலம் போட்ட மாதிரி ஆகுது. குளிக்கத்தானே செய்தேன், வேற எப்படி ஆகுது என்னன்னு தெரியல. நல்ல ஸ்கின் டாக்டரா போய் பார்க்கணும் மச்சான். அதுக்கெல்லாம் டெய்லி குளிக்கணும். வருஷத்துக்கு ஒருக்க குளிச்சேன்னா இப்படிதான் சொறி சரங்கு வரும். அது மட்டும் இல்ல மச்சான், குளிக்கங்க பேர்ல தண்ணியை தொட்டு தொடக்க கூடாது, நல்லா தேய்ச்சி குளிக்கணும். அப்பதான் அதுக்கெல்லாம் போவும், சொறி சரங்கு வராது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.